வணக்கம் அன்பான ஆன்மீக நண்பர்களே, இன்று நாம் துலாம் ராசியினரின் வாழ்க்கை நுட்பங்களை, அவர்களின் காதல் வாழ்க்கை, தொழில் மற்றும் தனிப்பட்ட குணங்களைப் பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு இது பயனளிக்கும். துலாம் ராசியின் அடையாளம். துலாம் ராசி என்பது ஏழாவது ராசியாகும். இது சித்திரை மூன்றாம் பாதம், சுவாதி மற்றும் விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ளவர்களுக்காகும். இது காற்று தன்மையை கொண்ட ஒரு ராசி. இவர்களின் ஆட்சி கிரகம் சுக்கிரன், வெள்ளி. அழகு, சமநிலை, காதல், கலை இவை துலாம் ராசியின் அடையாளங்கள். துலாம் ராசியின் நற்குணங்கள். துலாம் ராசிக்காரர்கள் மிகுந்த நயமிக்கவர்கள், சமநிலை மற்றும் நீதி விரும்பிகள். ஒருவரையும் புறக்கணிக்காமல் சிந்தித்து பேசுவார்கள். சந்தேகங்கள் இருந்தாலும் நம்பிக்கை இழக்க மாட்டார்கள். மகிழ்ச்சியான மனப்பாங்குடன் இருப்பவர்கள். சமூக சேவையில் ஆர்வம் காட்டுவார்கள். அழகு மற்றும் கலைக்கு விருப்பம் கொண்டவர்கள். காதலும் திருமணமும். துலாம் ராசிக்காரர்கள் காதலில் மிகப் பிரியமானவர்கள். அவர்கள் காதலின் அழகையும் ஆழத்தையும் உணர்பவர்கள். அன்புடன் நடக்கும் உறவு அவர்களுக்கு முக்கியம். தங்களுக்கேற்ற துணையை தேர்ந்தெடுத்து வாழ்வார்கள். திருமணத்திலும் உண்மை, நேர்மை, அன்பு ஆகியவற்றை அதிகம் மதிப்பார்கள். ஒரு துலாம் ராசிக்காரர்களை நீங்கள் உண்மையாக நேசித்தால் அவர்கள் உங்களை வாழ்நாள் முழுவதும் நேசிப்பார்கள். திட்டமிடலிலும் கலை மற்றும் உரையாடலிலும் சிறப்பானவர்கள். அதனால் அவர்கள் வழக்கறிஞர், பத்திரிகையாளர், அரசியல் தலைவர்கள், கலைஞர்கள், டிசைனர் என பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குகிறார்கள். பணம் சம்பாதிக்க வைக்கும் நேர்மையான முயற்சிகள் இவர்களிடமிருந்து அதிகம் வரும். சிறந்த முடிவெடுக்கும் திறனுடன் இருப்பார்கள். எதை தொடங்கினாலும் முடிக்காமல் விலக மாட்டார்கள். வாழ்க்கை முறை மற்றும் நகைச்சுவை உணர்வு. துலாம் ராசிக்காரர்கள் வாழ்வை ரசித்து வாழ்பவர்கள். இவர்கள் நகைச்சுவை உணர்வும் கொண்டவர்கள். நண்பர்கள், குடும்பத்துடன் இணைந்து மகிழ்வது அவர்களின் வாழ்க்கையின் முக்கிய அம்சமாகும். வெறும் பொருளாதாரம் அல்ல, மனநிம்மதி, அழகு, இசை, வாசிப்பு போன்றவற்றிலும் ஆர்வமுடையவர்கள். துலாம் ராசிக்காரர்கள் ஒரு சமூகத்தை அழகாக வாழ வைக்கும் அற்புதமான மனிதர்கள். அவர்கள் நகைச்சுவையிலும் நேர்மையிலும் அன்பிலும் சிறந்தவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆன்மீகம் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.